வணக்கம். Mahalakshmi Pathirapathu, செம்பனார் கோவில். நீங்கள் ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, ஒரு நஞ்ச நிலமாக இருக்கட்டும், ஒரு மனையாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், எது வேணாலும் வாங்க போகிறீங்க. என்கிட்ட நிறையா வர கேஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சார் நான் வந்து ஒரு சொத்து வாங்கிறதுக்காக ஒரு லட்ச ரூபா நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், ஆனால் எழுதுமே எழுதி வாங்கலை அப்படின்னு தான் நிறைய பேர் வருவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து எவ்வளவுக்கு ஒரு அறியாமை தெரியுமா? ஒரு லட்ச ரூபாங்கிறது சும்மா கிடையாது. நீங்கள் அந்த சொத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த இருபது ரூபா பத்திரத்தில் எழுதுறது, ஐம்பது ரூபா பத்திரத்தில் எழுதுறது, இதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. நீங்கள் சும்மா இது எழுதுறதுக்கு சும்மா குப்பையில் எழுதி குப்பையில் தூக்கி போட்டு போயிடலாம். உண்மையாக தான் சொல்கிறேன். நிறைய பேர் அதே மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு அது தேவையில்லாமல் இந்த சொத்தை வாங்குற காசை விட வேகமாக அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு வாய்தா மேலே வாய்தா போய்க்கிட்டு இதெல்லாம் தேவையா? நீங்கள் ஒரு சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, என்னென்ன செய்யணும்னு சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ஈஸி பார்க்கணும், பட்டா கரெக்டாக இருக்கான்னு கேட்கணும் அவர் பேரில். அதே போல் இது மட்டும் போதுமானா விவோ கிட்ட போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் வந்து தப்பு தப்பாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க இப்போ சில இது வந்து. அதனால் நீங்கள் விவோ கிட்டையும் போயிட்டு ஒரு தடவை கரெக்ஷன் பார்த்துக்கிறது நல்லது. எல்லாம் ஓகே சரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு வந்தால் ஒழிய நீங்கள் அக்ரிமெண்ட்டு போடணும். அக்ரிமெண்ட்டு போட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு போடுங்க, ரொம்ப லென்த்லாம் போட வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கெல்லாம் போடாதீங்க. ஆறாவது மாதத்தில் நீங்கள் வந்து பத்திரம் பண்ணுற மாதிரி பாருங்கள். இந்த அக்ரிமெண்ட்டு போடுறதும் கூட எப்படி போடணும் அப்படின்னா, நோட்டரிக் பப்ளிக் அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அக்ரிமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயங்களை தவிர இது எதுவுமே பண்ணாதீங்க. சும்மா அந்த ஊருக்குள்ளே வந்து எழுதி கொடுக்கறது போகிறது அதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாத விஷயம். ஆனால் சில ஊர்களை பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்து மீறி எதுவுமே அந்த மக்கள் செய்ய மாட்டாங்க. அந்த வகையில் அந்த பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட்டு செய்கிறாங்க அப்படின்னா செய்யலாம். மற்றபடி இந்த வெளியில் உள்ளவங்க, இந்த சிட்டியில் இருக்கிறவங்க போகிறவங்க இந்த மாதிரி அந்த இந்த கான்செப்டுக்கே வராதிங்க. நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. இதை நான் நிறைய பார்த்துருக்குறேன் என்னுடைய லைஃப்பில். மேலும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனல், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அழுத்திட்டு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த பத்திரப்பதிவு சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். யூடியூப்பில் வீடியோவில் கீழே கமெண்ட்டில் போயிட்டு உங்கள் சந்தேகத்தை சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் கண்டிப்பாக அது சார்ந்த வீடியோக்கள் நான் அடுத்தது போடுறேன். நன்றி, வணக்கம்.